அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தை அமாவாசையை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் பல்லாயிரக்கணக்கானோர் ஆறு கடலில் புனித நீராடி முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வராங்க. ராமேஸ்வரம், கன்னியாகுமரி, பாபநாசத்தில் பல்லாயிரக்கணக்கானோர் தர்ப்பணம் கொடுத்து முன்னோர்களை வழிபட்டுட்டு வராங்க. அமாவாசை தினம் தந்தை காரகன் சூரியனும் தாய்க்காரகன் சந்திரனும் ஒரே ராசியில சந்திக்கும் போது ஏற்படுது. 30 திதிகளில் அமாவாசை முன்னோர்களுக்கு தர்ப்பணம் அளிக்க ஏற்ற திதி அப்படின்னு சொல்லலாம். நம்மளுடைய வாழ்ந்து மறைந்த முன்னோர்களுக்கு இந்த நாளில் தர்ப்பணம் கொடுத்து புனித நீர்நிலைகளில் நீராடி பிடித்தமான பொருட்களை வைத்து படையலிட்டு எள்ளும் தண்ணீரும் கொடுத்து வழிபாடு செய்கிறோம். குறிப்பிட்டு இந்த அமாவாசை நாளில் ஒரு சில ராசிக்காரங்களுக்கு வாழ்க்கை மிகவும் ஒரு அதிர்ஷ்டகரமானதாக இருக்க போகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க இந்த அமாவாசை திதியிலிருந்து. அது எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் 12 ராசிகளில் எந்த ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதே போல் நாம் சொல்லக்கூடிய ராசியில் உங்களுடைய ராசி இருக்கா அப்படிங்கிறத ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் இப்போது பார்த்துட்டு இருக்கக்கூடிய விளக்கு பஞ்சகவ்ய விளக்கு. இந்த பஞ்சகவ்ய விளக்கை நாம் வீட்டில் வச்சு ஏற்றும் போது கண்டிப்பாக பணவரவு இருக்கும், நல்ல ஒரு சுபகாரியங்கள் நடக்கும். இந்த விளக்கு உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். தை மாத அமாவாசையில் ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்கள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா நம்ம முன்னோர்கள் நமக்கு ஆசி கொடுத்து செல்லக்கூடிய முக்கியமான நாள் இந்த நாள். இந்த நாளில் அதிர்ஷ்ட காற்றை சுவாசிக்கக்கூடிய 6 ராசியினர் அப்படின்னு குறிப்பிட்டு 12 ராசிகளில் 6 ராசியை சொல்கிறாங்க. அது எந்தெந்த ராசிக்காரங்க, அவர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அதில் முதலாவதாக மேஷம் ராசி. மேஷம் ராசிக்காரர்களுக்கு இந்த தை அமாவாசையிலிருந்து எப்படியெல்லாம் மாறப்போகிறது அப்படின்னு பார்க்கும்போது பெற்றோருடன் சுமூகமான உறவுகள் இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. பெரிய திட்டங்கள் ஏதேனும் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அரசாங்கத்திடம் நீங்கள் நிதி உதவி பெறக்கூடிய காலகட்டமாக கூட இந்த காலகட்டம் இருக்கும். அரசின் உதவி கிடைக்கும் என்ற நம்பிக்கை வீணாகாது. உழைக்கக்கூடிய மக்கள் தங்களுடைய முதலாளியுடன் நல்லுறவு பெறுவீங்க. இது இனிமையான முடிவுகளை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். இதனால் உங்களுடைய பதவியும் செல்வாக்கும் கூடும் அப்படின்னு மேஷம் ராசிக்காரர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் மேஷ ராசிக்காரர்கள் என்றால் மறக்காம மேஷம் என்று பதிவிடுங்க. வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. அடுத்ததாக ரிஷபம் ராசி. தை அமாவாசை அன்னைக்கு வெளியூர் செல்வது பற்றிய நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். இது சம்பந்தமாக சில நல்ல செய்திகளை பெறுவீங்க. வியாபாரத்தில் ஈடுபட்டிருக்கிறவங்களுக்கு லாபம் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. பல புதிய பணிகளை நீங்கள் தொடங்கி செய்துட்டு வரலாம். கண்டிப்பாக அது உங்களுக்கு நன்மையாகத்தான் அமையும். இது போல் இது உங்களுக்கு பெரிய நிதி நன்மைகளை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த தை அமாவாசைக்கு பிறகு உங்களுக்கு இந்த காலகட்டம் அமையும்.
மேலும் புனித யாத்திரை செல்ல நீங்கள் திட்டமிடலாம். இது மட்டும் இல்லாமல் கடகம் ராசிக்காரர்கள், நீங்கள் கடகம் என்றால் கடகம் என்று பதிவிடுங்க. அடுத்ததாக கடக ராசிக்காரர்களுக்கு என்ன சொல்லப்படுது அப்படின்னா, இதயங்கள் அன்பினால் நிறைந்திருக்கக்கூடியதாக இந்த கடகம் ராசிக்காரர்களுக்கு சொல்கிறாங்க. நீங்கள் ஒருவரிடம் ஈர்க்கப்படுவீங்க. புதிய துணையை நீங்கள் காண முடியும். இன்று புதிய வாகனம், ஆடை, ஆபரணங்கள் வாங்குவதற்கான ஒரு நாளாக அமையலாம். வணிகத்தை விரிவுபடுத்த வணிகத்தில் முதலீடு செய்வதற்கான வாய்ப்பை பெற முடியும். கூட்டு தொழிலில் முன்னேற்றம் உங்களுக்கு ஏற்படும். திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சி உண்டாகும். இது கடகராசிக்காரர்களுக்கு தை மாத அமாவாசைக்கு பிறகு நடக்கும். அடுத்ததாக விருச்சிகம். தை அமாவாசை நாள் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு முன்னேற்றத்தை நிரூபிக்குது. அந்த நாளில் அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமானதாக இருக்கும். நிதி நன்மைகள் கிடைக்கும். வழிபாட்டில் ஆர்வம் காட்டுவீங்க. பயணம் நீங்கள் செல்லலாம். இது நல்ல நேரம்தான். அதே போல் இனிமையான அனுபவங்கள் நிறைந்திருக்கக்கூடிய காலகட்டமாக விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் அமையும். இதே போல் மகரம் ராசி. அடுத்ததாக மகரம் ராசிக்காரர்களுக்கு தொழில் ரீதியாக மிகவும் சிறப்பானதாக இருக்கும். பணியாளர்களுக்கு பணியிடத்தில் மரியாதை கிடைக்கும். சம்பளம் அதிகரிக்கலாம். இது நிதியை மீண்டும் பாதையில் கொண்டு வரக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் இன்று வாகனத்தை நீங்கள் கவனமாக ஓட்டுவது நல்லது. அதாவது கொஞ்ச காலத்துக்கு வாகனத்தில் ஒரு எச்சரிக்கை இல்லாமல் வேகமாக போகிறது அந்த மாதிரி இதெல்லாம் வேண்டாம். அது உங்களுக்கு ஏதாவது ஒரு பாதிப்பை ஏற்படுத்தலாம். அதே போல் தை அமாவாசை நாளில் செய்யக்கூடிய செயல்கள் உங்களுக்கு தடையின்றி வெற்றியை கொடுக்கும். நீங்கள் புதிதாக ஏதாவது ஒரு செயல் தொடங்குறீங்க அப்படின்னா இந்த அமாவாசை நாளில் இருந்து தொடங்குங்க. கண்டிப்பாக உங்களுக்கு மிகவும் நன்மையே நடக்கும். இதே போல் அடுத்ததாக மீனம். மீனம் ராசிக்காரர்களுக்கு தை அமாவாசை அன்று திருமண சுப செய்திகள் வந்து சேரும். மேலும் தொழில் வியாபாரம் இரண்டிலுமே லாபம் கிடைத்து நிதி நெருக்கடிகள் நீங்கும். வருமானம் அதிகரிக்கிறதால மகிழ்ச்சியும் சுகமும் பெருகும். சமுதாயத்தில் புகழினுடைய ஒரு பகுதியாகவே நீங்கள் இருப்பீங்க அப்படின்னு தான் மீனம் ராசிக்காரர்களை சொல்கிறாங்க. மக்கள் உங்களுடன் நட்பு கொள்ள விரும்புபவர்களாகவும் இருப்பாங்க. இப்படி ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் இந்த தை அமாவாசையிலிருந்து எப்படிப்பட்ட பலன்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில் குறிப்பிட்டு 6 ராசிக்காரர்களுக்கான பலன்களை சொல்லியிருக்காங்க. மீனம், மகரம், விருச்சகம், கடகம், ரிஷபம், மேஷம். இந்த ராசியில் நீங்களும் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ராசியை பதிவிடுங்க. நம்மள நிறைய பேருக்கு அவரவருடைய குலதெய்வம் எது அப்படின்னு தெரியாமல் இருக்கும். நாம் செய்யக்கூடிய எல்லா பாவங்களையும் விட குலதெய்வங்களை மறக்கக்கூடிய பாவம் ரொம்ப கொடியது. அதை ஒருபோதும் நாம் குலதெய்வம் நம்மளை மன்னிக்கவே மன்னிக்காதான். மற்ற தெய்வங்களும் மன்னிக்க போகிறது கிடையாது. அதற்கு முதல்ல பரிகாரம் செய்யணும். நம்மளுடைய குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்பவே முக்கியம். நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் குலதெய்வ கோவிலுக்கு செல்லாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வாங்க.
நீங்கள் உங்களுடைய குலதெய்வம் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. தொடர்ந்து 11 நாட்களுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி இதுவரை உன்னை நான் பார்க்காம தவறு செஞ்சுட்டேன், என்னை மன்னிச்சு விடு அப்படின்னு மனதார வேண்டிக்கணும். இந்த பரிகாரங்களை எல்லாம் முறையாக செய்து முடித்துட்டு நம்ம பித்திருக்களான காகங்களுக்கு சாதம் வைத்து பாருங்க. கண்டிப்பாக அந்த காகங்கள் அந்த சாதத்தை எடுத்து சாப்பிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நாம் வைக்கக்கூடிய செயல்கள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஏதாவது நம்ம கடமையை மீதி வச்சிருக்கிறோமா அப்படின்னு யோசிச்சுட்டு அதன் பிறகு அப்படி வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அது நடக்கும். இதே போல் காகத்துக்கு சாதம் வைக்கும்போது எச்சில் சாப்பாட்டை வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது நம்ம எல்லோருக்குமே தெரிந்த விஷயந்தான். இருந்தாலும் இந்த இடத்துல நினைவு கூற வேண்டியது அவசியம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது நம்ம சாப்பிட்டு முடித்து மீதம் இருக்கக்கூடிய எச்சில் சாப்பாடாக இருந்தால் அதை வீதியில் வரக்கூடிய நாய்களுக்கு கூட கொடுக்கலாம் என்று ஒரு தரப்பு சொல்லுது. குறிப்பாக காகத்துக்கும் பசுமாட்டிற்கும் எச்சில் சாப்பாட்டை போடவே கூடாதான். காகமும் பசுமாடும் எச்சில் இலைகளில் இருந்து தானாகவே சாப்பிட்டா அதன் மூலமாக நமக்கு எதுவும் தோஷம் ஏற்படாது. நம்மளுடைய கையால் எச்சில் சாதத்தை காகம் பசு இந்த ரெண்டு உயிரினங்களுக்கும் கொடுக்கறது ரொம்பவே தவறானது. அடுத்தபடியாக உடல் அளவில் சுத்தம் இல்லாதவங்க காகத்துக்கு சாதம் வைக்கக்கூடாது என்று சொல்கிறாங்க. அதாவது கணவன் மனைவி பிரச்சனை, அதாவது பெண்கள் தீட்டான சமயம், இந்த சமயத்தில் சுத்தம் இல்லாத சமயத்தில் காகத்துக்கு சாதம் வைக்கக்கூடாது. இதே போல் அசைவ சாப்பாட்டினா ஒருபோதும் நம்ம கையால் காகங்களுக்கு வைக்கவே கூடாது. நம்ம வீட்டில் அசைவ சாதம் சமைப்பதற்கு முன்பாகவே ஊற வைத்த அரிசி, பிஸ்கட் போன்ற பொருட்களை காகங்களுக்கு சாப்பிட வைக்கலாம். காகம் இயற்கையாகவே புழு பூச்சிகளை உணவாக உட்கொள்ளும். இருந்தாலும் நம்மளுடைய கைகளால் காகத்திற்கு அசைவ சாப்பாட்டை வைக்கக்கூடாது. ஒரு வீட்டு வாசலில் இருந்து காகம் கரைந்தா அந்த வீட்டுக்கு விருந்தாளிகள் வருகை தராங்க என்றும் இது பல பேருக்கு தெரியும். குறிப்பாக கிழக்கு பகுதியில் இருக்கிறதும் தெற்கு பகுதியில் இருந்தும் காகம் கரைந்தா அது நம்மளுடைய வீட்டிற்கு சந்தோஷத்தை கொடுக்கும், புதிய முயற்சிகளில் வெற்றி கொடுக்கும். அதாவது நம்ம வீட்டுக்கு சுபம் லாபம் அப்படின்னு சொல்லுவாங்க. தென்மேற்கு பக்கத்தில் இருந்து காகம் கரைந்தா அது நம்மளுடைய வீட்டிற்கு அதிகப்படியான பண வரவை கொடுக்கும் என்று சொல்லப்படுது. தென்கிழக்கு பகுதியில் இருந்து காகம் கரைந்தா எதிரிகளால் வரக்கூடிய பிரச்சனைகள் கூட குறைந்து போகும், எதிரி கூட நண்பராக மாறக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். காகம் மேற்கு பகுதியில் இருந்து கரைந்தா மழை வருவதற்கான அறிகுறி என்று கூட சொல்லப்படுது. வடகிழக்கு, வடமேற்கு, வடக்கு திசைகளில் இருந்து காகம் கரைந்தா அது உங்களுக்கு எதிர்பாராத நஷ்டத்தை ஏற்படுத்தும். எல்லா விஷயங்களும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருப்பதே நல்லது. நம்மளுடைய வீடுகள்லையும் காகங்கள் எந்த திசையில் எப்படி கரைகிறது, நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நல்லது கெட்டது எல்லாம் காகங்கள் நமக்கு முன்கூட்டியே தெளிவுபடுத்துகிறது அப்படின்னு தான் சொல்லணும். சோதித்து தான் நம்ம பார்க்கணும். நல்லது நினைக்கிறவங்களுக்கு நல்லது மட்டுமே நடக்கும் அப்படிங்கிறதுக்கான ஒரு எளிமையான விளக்கமாக நம்ம சொல்லலாம். குறிப்பாக நம்ம நல்லது நினைத்து செய்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அதிலிருந்து நல்ல பலனே கிடைக்கும்.
என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் அமாவாசை நாளில் நம்ம எப்படி காகங்களுக்கு உணவு வைக்கலாம், மேலும் என்னென்ன திதி முறைகளை கடைபிடிக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.